நடிகரும் தவெக தலைவருமான விஜயோடைய வீட்டுக்குள்ள ஒரு மர்ம நபர் வந்திருக்காரு. யார் அவரு, என்ன நடந்தது, இன்றைய குட்டி நியூஸ்ல பார்க்கலாம். தவெக தலைவர் விஜய் அடுத்த ஆண்டு வரப்போற எலெக்ஷனுக்காக இப்ப பரப்புரையை மேற்கொண்டிருக்காரு. அதன்படி ஒவ்வொரு சனிக்கிழமைகளையும் மக்களை சந்திச்சுக்கிட்டு வராரு. இந்த நிலையில அவரோட வீட்டுக்குள்ள ஒரு மர்ம நபர் நுழைஞ்சிருக்காங்க. விஜயோடைய வீட்டுல தனியார் பாதுகாப்பு போடப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம மத்திய அரசு அவங்க வீட்டுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பா போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க வீட்டை சுத்தி சிசிடிவி கேமராக்களும் இருக்கு. இத்தனை பாதுகாப்புகளை தாண்டி ஒரு நபர் அவங்க வீட்டுக்குள்ள போயிட்டு அவங்க மாடி மேலேயே உட்கார்ந்துட்டு இருந்திருக்காரு. நேற்றைய முன்தினம் விஜய் அவங்க வீட்டு மாடி மேல வாக்கிங் போறதுக்காக போயிருக்காங்க. அப்ப ஒளிஞ்சிட்டு இருந்த அந்த மர்ம நபர் ஓடி வந்து விஜய கட்டி பிடிச்சிருக்காங்க. இதை பார்த்த விஜய் உடனே அவங்க பாதுகாவலரை வர சொல்லி போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ண சொல்லியிருக்காரு. அதன்படி அவங்க பாதுகாவலரும் நீலாங்கரை போலீசாருக்கு இன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நீலாங்கரை போலீசார் அங்க வந்து அந்த நபரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க யாருன்னு விசாரணை மேற்கொண்டிருக்காங்க. அந்த விசாரணையில அந்த நபர் மனநல பாதிக்கப்பட்டவர்னு தெரிய வந்திருக்கு. மதுராந்தகத்தை சேர்ந்த ராஜா என்பவருடைய மகனான அருண்குமார் அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இவருக்கு இருபத்தி நான்கு வயதாகுதாம். இவரு கடந்த நான்கு வருடங்களாவே மனநல பாதிக்கப்பட்டவராய் இருக்காராம். இவரு வேளச்சேரியில இருக்க அவங்க சித்தி வீட்டுல தான் இப்ப வசிச்சுட்டு வராரு. இதெல்லாம் தெரிஞ்ச போலீசார் அந்த நபரை கீழ்ப்பாக்கம் மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காங்க. இப்படி இத்தனை பாதுகாப்பையும் மீறி அந்த நபர் எப்படி உள்ள வந்தாங்கன்றத பத்தி போலீசார் விசாரணை மேற்கொண்டு வராங்க. இந்த ஒரு சம்பவம் அரசியல் வட்டாரத்திலயோ சினிமா வட்டாரத்திலயோ பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. இதே போல வேற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான குட்டி நியூஸ்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.